Saudi இளவரசர் Mohammed bin Salman G twenty மாநாட்டில் கலந்து கொள்ள Argentina வரும்போது கைது செய்யப்பட மாட்டார் என Argentina வெளியுறவு அமைச்சு உறுதி செய்துள்ளது. Saudi இளவரசருக்கு ராஜதந்திர பாதுகாப்பு, அதாவது diplomaticImmunity இருப்பதால் எந்த வழக்கு தொடரப்பட்டாலும் அவரை கைது செய்வது சர்வதேச சட்டத்தின்படி சாத்தியமில்லை எனவும் Argentina வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது. Argentina அரசியலமைப்பு சட்டப்படி குற்றம் எந்த நாட்டில் நடந்தாலும் அதில் எந்த நாட்டு பிரஜை தொடர்பு பட்டிருந்தாலும் Argentina நாட்டு தலைமை நீதிபதி ஒப்புதல் கொடுத்தால் அந்த குற்றம் Argentina வில் விசாரிக்கப்படலாம் என தெரிவித்து பரபரப்பு மீடியாவில் ஏற்கனவே ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம். அமெரிக்காவை தளமாக கொண்டு இயங்கும் மனித உரிமை அமைப்பான ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச் Saudi இளவரசருக்கு எதிராக Argentina நாட்டு தலைமை நீதிபதி ஏரியல் லிஜோவிடம் புகார் கொடுத்துள்ளது பற்றியும் அந்த காணொலியில் குறிப்பிட்டிருந்தோம். Saudi தூதரகத்தில் நடந்த ஜமால் கஷோகி விவகாரம் தொடர்பாகவும் ஏமன் நாட்டில் நடைபெறும் Saudi ஆபரேஷன் தொடர்பாகவும் Saudi இளவரசர் அந்த புகாரில் குற்றம் சாட்டப்பட்டிருந்தார். அந்த புகாரை விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என Argentina நாட்டு நீதித்துறையை கோரியிருந்தது ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச் அமைப்பு. இன்று வெள்ளிக்கிழமை முப்பதாம் தேதி ஆரம்பமாகும் ஜி டுவெண்டி மாநாட்டில் கலந்து கொள்ள Argentina சென்றுள்ளார் Saudi இளவரசர். ஜமால் கஷோகி விவகாரத்தின் பின் அரபு நாடுகளுக்கு வெளியே அவர் மேற்கொள்ளும் முதலாவது வெளிநாட்டு பயணம் இதுதான். Saudi இளவரசர் வந்து இறங்கியவுடன் கைது செய்யப்படலாம் என Argentina வின் ஊடகங்கள் தெரிவித்ததை அடுத்தே இளவரசர் கைது செய்யப்பட மாட்டார் என Argentina வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது. Argentina வுக்கு செல்வதற்கு முன் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் உள்ள சில நாடுகளுக்கு இந்த வாரம் விஜயம் செய்திருந்தார் Saudi இளவரசர். ஐக்கிய அரபு அமீரகம் உட்பட Saudi யின் அதிநட்பு நாடுகளில் அவரது வருகைக்கு எதிர்ப்பு எழாமல் பார்த்துக் கொள்ளப்பட்டது. ஆனால் டியூனிசியா நாட்டு தலைநகர் டியூனிஸுக்கு சென்றபோதுதான் இளவரசர் திணறிப்போனார். அவரது வருகைக்கு அந்த அளவுக்கு கடும் எதிர்ப்பு அங்கே. ஹபீப் பொர்குய்பா வீதியில் நூற்றுக்கணக்கானோர் திரண்டு இளவரசரின் வருகைக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்தனர். இந்த வீதியில் தான் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அரபு புரட்சி ஆரம்பமாகியது. இளவரசரின் புகைப்படம் அச்சிடப்பட்ட போஸ்டர்களும் பதாதைகளும் எங்கும் தென்பட்டன. அதில் நீங்கள் இங்கு வரவேற்கப்படவில்லை என எழுதப்பட்டிருந்தது. டியூனிசிய செய்தியாளர்கள் சங்கத்தின் தலைமையகத்துக்கு வெளியே பிரமாண்டமான பேனர் ஒன்று வைக்கப்பட்டிருந்தது. அதில் இளவரசர் மரம் வெட்டும் வாள் ஒன்றுடன் நிற்பது போல படம் வரையப்பட்டிருந்தது. அந்த விரும்பத்தகாத அனுபவத்தின் பின் அடுத்த வெளிநாட்டு பயணமாக Argentina வின் தலைநகர் Buenos Aires உக்கு சென்றுள்ளார் Saudi இளவரசர்.
Saudi இளவரசர் கைது செய்யப்பட மாட்டார் என Argentina வெளியுறவு அமைச்சு தெரிவித்ததை அடுத்து இளவரசர் மீது குற்றச்சாட்டு பதிவு செய்துள்ள ஹியூமன் ரைட் வாட்ச் அமைப்பின் சார்பில் கருத்து தெரிவித்துள்ள அந்த அமைப்பின் தலைமை இயக்குனர் கெனத் ராத், ராஜதந்திர பாதுகாப்பு காரணமாக இளவரசர் கைது செய்யப்பட மாட்டார் என இப்போது கூறுகிறார்கள். ஆனால் டர்ட்டி வார் நடைபெற்ற காலத்தில் ராஜதந்திர பாதுகாப்பு Argentina வில் வேலை செய்யவில்லையே. அப்போது ராஜதந்திர பாதுகாப்பையும் மீறி பலர் கைது செய்யப்பட்டதையும் நீண்டகால சிறை தண்டனை வழங்கப்பட்டதையும் நாங்கள் பார்த்திருக்கிறோம் என்று தெரிவித்துள்ளார். இவர் டர்ட்டி வார் என்று குறிப்பிடுவது ஸ்பானிஷில் குவரா சுசியா என்று அழைக்கப்படும் ஒருவித இராணுவ புரட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வரை Argentina வில் நடைபெற்றது. ஆனால் இப்போது அதற்கெல்லாம் சாத்தியமில்லை. அதுவும் Saudi இளவரசரை தனிப்பட்ட முறையில் பாதுகாக்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இருக்கும் வரை கைது என்ற பேச்சுக்கே இடமில்லை.